இவனை வந்து இவன் தான் அந்த டேனியல்ன்ற பேரில் வந்தான்னு நிரூபிக்கிறதுக்கு இவங்கள்ட்ட எந்த டாக்குமெண்ட்டும் இல்லை. அப்போது அந்த லோக்கல் போலீஸுக்கிட்ட இது வந்து செய்தியில் வந்துடும். செய்தியில் வந்தவுடனே அவன் அந்த பழைய டிப்ளமேட் இருக்கார்ல, அவரோட மனைவி வந்து அவனுக்கு ஃபோனை போட்டு இது மாதிரி நேபாளில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, நீ விடாத, உன்ட்ட டாக்குமெண்ட் இருக்குல்ல அப்படின்னு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் இந்தியாவில் அரெஸ்ட் ஆனாங்கல்ல, அப்போது வந்து அவனோட மனைவி மாதிரி இருந்தால ஒருத்தி, அவளுக்கு வந்து ஸ்டமக் கேன்சர் வந்துடும். ஸ்டமக் கேன்சர் வந்ததுனால அவள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவங்க என்னெல்லாம் தப்பு செஞ்சாங்களோ எல்லாத்தையும் ஒப்புதல் வாக்குமூலமாக இந்தியாவில் கொடுத்துருப்பா. அதோட டாக்குமெண்ட் காப்பி வந்து தாய்லாந்துக்கு வந்திருக்கும். அந்த தாய்லாந்தில் இருந்த இன்டர்நேஷ்னல் போலீஸ் என்ன பண்ணுவார், அதுக்கு ஒரு காப்பி போட்டு இந்த டிப்ளமேட்டை கொடுத்து நீ ஏன் வச்சுக்கோ, உனக்கு வேண்டாம் ரெக்கார்டுக்கு அப்படின்னு. அந்த ரெக்கார்டை வச்சிருப்பான்ல. இந்த ஃபோன் வந்தோடனே அவன் நேபாள் போலீஸுக்கு ஃபோனை போட்டு சொல்லி அந்த டாக்குமெண்ட்டில் அந்த மோனிகா கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டோட ஒரு காப்பியை மட்டும் ஃபேக்ஸ் பண்ணி விடுவான். ஃபேக்ஸ் கிடைச்ச உடனே அவனை அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போட்டு கோர்ட்டில் வச்சு அவனுக்கு 20 ஆண்டுகள் தண்டனை கொடுத்து கடைசியாக எப்போ ரிலீஸ் ஆனான்னா இப்போ ஒரு 2 வருஷம் முன்னாடி தான் ரிலீஸ் ஆயிருக்கான். 2022 தான் ரிலீஸ் ஆயிருக்கான். இப்போவும் அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான், நான்லாம் தப்பு செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லை, நெட்ஃப்ளிக்ஸு இந்த வெப்சீரிஸ் எடுத்த நிறுவனங்கள் எல்லாத்து மேலேயும் கேஸை போட்டு பல லட்சம் பல மில்லியன் டாலர்ஸ் கலெக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு இன்னும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இன்றைக்கி வரை இவ்வளோ பெரிய கொலைகளை செய்த ஒருத்தன் இன்னும் நடமாடிக்கிட்டு தான் இருக்கிறான், உயிரோடு தான் இருக்கான்றதும் ஒரு முக்கியமான செய்தி. இந்த சீரீஸை பார்த்தவங்க உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், பார்க்காதவர்கள் கண்டிப்பாக பாருங்கள்.